Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்லிக் வச்சு சூப்பு தான் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அது கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதை சேர்த்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க, அப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா அதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் உள்ளுக்குள்ளே உள்ள விதையை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய வெங்காயமாக ஒரே சைஸில் வெங்காயம் எந்த சைஸில் எடுக்கிறோமோ அதே சைஸில் நம்ம தக்காளியும் எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் இருக்குன்னா அது சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை நல்லா ஹை ஃப்ளேம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் இதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா குக்காகி வரும். நல்லா இந்த வதக்குறதுலேயே நல்லா முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வந்துடும். இந்த நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நான் 5லேருந்து 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 10 to 15 minutes நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் அந்த கேப்பில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா சூப் நல்லா கொதிஞ்சு வருதுன்னு. இது நம்ம இதில் சேர்த்துட்டோம். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான சூப் வந்து தயாராகிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இதை ஒரு மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அந்த கார்ன்ஃப்ளவரோட பச்சை ஸ்மெல்லாம் போய் வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு சூப் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தை நல்லா பொடி பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சுட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா தயாராகிடுச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான சூப் ரெடி. பாய்.